ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் ஒரு பரபரப்பான தகவல் வந்திருக்கு. அசோக் நகரில் உள்ள பள்ளி ஆசிரியர்கள் தற்போது போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. தங்களுடைய தலைமை ஆசிரியரை நீங்க எப்படி பணியிடை மாற்றம் செய்யலாம், அதாவது அவங்கள வந்து நீங்க திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மாற்றம் செஞ்சிருக்கீங்க, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க, எப்படி நீங்க வந்து அவங்கள மாற்றம் செய்யலாம் அப்படின்னு தமிழக அரசை கண்டித்து நம்ம அந்த அசோக் நகர் பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் எல்லாம் தற்போது போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. முக்கியமாக அங்கே உள்ள ஆசிரியர்களுமே களத்தில் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. முக்கியமாக என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு அவர்கள் வந்து அந்த பள்ளியில் நடந்த விழாவில் வந்து பேசியிருப்பாரு. மாணவிகளுக்கு, அங்குள்ள பள்ளி மாணவிகளுக்கு நல்ல அறிவுபூர்வமான கருத்துக்களை பேசி கொண்டிருக்கும் பொழுது அங்கு உள்ள ஒரு சிலர் ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் நீங்க எப்படி அதெல்லாம் சொல்லலாம், நீங்க எப்படி ஆன்மீக கருத்தெல்லாம் நீங்க சொல்லலாம், எப்படி நீங்க வந்து மறுவாழ்வு மறுஜென்மம் பத்தி எல்லாம் பேசலாம் அப்படின்ட்டு ரொம்ப பயங்கரமா வந்து மகாவிஷ்ணு அவர்களிடம் ஒரு சண்டையிடும் நோக்கில் பேசியிருக்காரு. அதுக்கு மகாவிஷ்ணு அவர்களும் தரமான பதிலடி கொடுத்து மகாவிஷ்ணு கேட்ட ஒரு பதில் கூட அந்த ஆசிரியரால் பதில் சொல்ல முடியல. ஆனா தற்போது அந்த ஆசிரியரை மாண்புமிகு அன்பில் மகேஷ் அமைச்சர் தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டு இந்த தலைமை ஆசிரியை பணியிடை மாற்றம் பண்ணி, அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணு அவர்களுடைய சொந்தமான இடங்களிலும் தற்போது சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஏன் பள்ளி கல்வித்துறையில என் ஆசிரியரே சொல்லிட்டு நீ சும்மா போயிடுவியா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டும் தோணியிலேயே மிரட்டியிருக்காரு. அந்த தலைமை ஆசிரியையும் பணியிடை மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து தான் தற்போது போராட்டம் வெடித்துள்ளது. அசோக் நகர் பள்ளி ஆசிரியர்கள் போராட்டத்தில் களத்தில் இறங்கியிருக்காங்க. கண்டிப்பா அந்த ஆசிரியர்கள் மட்டும் போராட்டத்தில் இறங்கக்கூடாது. அந்த மகாவிஷ்ணு அவர்களுக்கும் சப்போர்ட்டா நம்ம வந்து ஆதரவு தரணும். அந்த பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் நம்ம வந்து ஆதரவு தரணும். எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான செயல் அப்படின்னு பாருங்க. ஒரு பள்ளியில வந்து ஆன்மீக சம்பந்தமாக பேசி பள்ளி மாணவிகளுக்கு நல்ல புத்திய சொல்லி நல்ல ஒரு ஒரு ஒழுக்கத்தை சொல்லி அந்த விழாவில் சூப்பரா பேசிட்டு இருந்திருக்காரு. அது தவறுன்னு இந்த குரூப் எல்லாம் கதறிட்டு இருக்காங்க. முக்கியமாக இதே மாதிரி பல பள்ளிகளில் கிறிஸ்துவ போதனைகள்லாம் நிறைய நடந்திருக்கு. அப்போதெல்லாம் நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பொத்தி கொண்டு வாயை பொத்தி கொண்டு இருந்திருக்காரு. ஆனா தற்போது இந்த பிரச்சனையை இந்த திராவிடியா குரூப்பும் அது மட்டும் இல்லாம சில மற்ற மத அமைப்புகளும் இந்த பிரச்சனையை பெருசாக்கி நம்ம அன்பில் மகேஷ் அவர்களை பதவி விலக வேண்டும் அப்படின்னு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு எதிராக அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ட்விட்டர்ல ஹேஷ்டேக் போட்டோடனே தற்போது அன்பில் மகேஷ் அவர்கள் வேற வழியின்றி இதுக்கு மேல சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம மகாவிஷ்ணு அவர்களுக்கு சொந்தமான இடங்களே ரைடு நடத்துறாங்க. முக்கியமா அந்த தலைமை ஆசிரியையும் பணியிடை மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த குரூப்புக்கு பயந்து நீங்க நடவடிக்கை எடுத்தது மிகப்பெரிய தவறு. எந்த ஒரு தவறுமே அவர் வந்து பேசவே இல்லை. இருந்தாலும் அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க. பாவம் அந்த தலைமை ஆசிரியையும் நீங்க பணியிடை மாற்றம் பண்ணிருக்கீங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நம்ம ஹிந்து சொந்தங்கள், ஹிந்து ஆதரவாளர்கள் எல்லாருமே இந்த சம்பவத்தில் மகாவிஷ்ணு அவர்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஆதரவாக நிற்க வேண்டும். இந்த போராட்டம் வந்து அவங்க பணியிடை மாற்றத்தை தடுத்து மீண்டும் அதே பள்ளியில தலைமை ஆசிரியையா வரும் அளவிற்கு இந்த போராட்டம் வந்து இருக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. முக்கியமா அந்த பள்ளி தலைமை ஆசிரியருக்கு ஆதரவாக அங்கு உள்ள மற்ற பள்ளி ஆசிரியர்கள் போராட்டத்தில் இறங்கினது உண்மையாலுமே ரொம்ப நெகிழ்ச்சியான செயல். அந்த பள்ளி ஆசிரியர்களுக்கும் என்னோட சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.